Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டில் செய்கிற அதே டேஸ்ட்டில் சாம்பார் குக்கர்லேயே ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா சரியாக வரும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வச்சுருங்க. குக்கரில் ஒரு விசில் வந்ததும் ஒரு அஞ்சு நிமிடம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுடுங்க. இப்போ ஒரு பவுலில் சாம்பாருக்கு தேவையான முருங்கைக்காய் ஒன்று, கத்திரிக்காய் ஒன்று, நூக்கல் சின்னதாக ஒன்று, கேரட் அரை, பீன்ஸ் நாலு, அவரைக்காய் நாலு, ரெண்டு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு தண்ணி ஊற்றி அலசிக்கங்க. இன்னும் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, முள்ளங்கிலாம் போடலாம். மொத்த காய் நூற்றம்பது கிராம் இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து ரெண்டு இல்லை மூணு தக்காளி பழத்தை மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததும் கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறது இல்லை. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சாறை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியுமே ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். தக்காளி ரெண்டு நிமிடம் வெந்ததும் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு காய் ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறதில்ல, ஒரு அஞ்சு நிமிடம் வதக்கினா போதும். இப்போ வெயிட் எடுத்துகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். பருப்பு ரொம்ப குழையக்கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற காயையும் அந்த பருப்போட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பார் தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. புளிக்கரைசல் ரொம்ப கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். புளி அதிகமாக ஊற்றினோம்னா சாம்பார் புளிப்பு டேஸ்ட்டில் கொடுத்துரும். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வைங்க. ஒரே ஒரு சவுண்டு வந்தால் போதும். வந்ததும் ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா காய் ரொம்ப குழஞ்சிடும்.
இப்போது பாரம்பரியமிக்க டேஸ்டான கல்யாண வீட்டு சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி இல்லை அப்படிங்கிறவங்க இந்த சாம்பாருக்கு சக்தி மசாலா சாம்பார் பொடி போடுங்க. அந்த பொடி சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பாரை குக்கரில் பத்து நிமிடத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே கல்யாண வீட்டு சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களுமே இந்த சாம்பாரை வச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.